மன்னாதி மன்னன் எங்க வீட்டு பிள்ளையே, பாசம் மாறாத எங்கள் தமிழ்நாட்டு முல்லையே, நாளும் ஊருக்கு உழைப்பவன் நீயே, என்றும் உன் புகழ் பல்லாண்டு வாழ்க வாழ்கவே, என்றும் உன் புகழ் பல்லாண்டு வாழ்க வாழ்கவே.
முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் மைக்கேல் ராயப்பன் அவர்களே, பொருளாளர் மாவட்ட கழகத்தினுடைய பொருளாளர் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் சவுந்தரராஜன் அவர்களே, இந்த வீணையின் நரம்புகளே, விழா எலும்புகளே, இந்த நல்ல நிகழ்ச்சி எம்ஜிஆர் அவர்கள் நினைவை ஏந்தி புரட்சி தலைவி அம்மா அவர்களை ஆசியை வேண்டி அண்ணன்.
எடப்பாடியாருடைய மேலான ஆணைக்கிணங்க நம்முடைய தெரிஞ்சு போச்சு. இந்த மூணு சட்டமன்ற தொகுதியும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அதிமுக வெற்றி என்று உறுதியாக. இது அதிமுக ரத்தம், அதிமுக சொந்தம். நமக்கு எதிரி திமுக. இந்த ஆட்சி திமுக ஆட்சி ஏதாவது நடக்குதா? இன்னைக்கு போலீஸ் எடுத்து போக முடியுமா? ஒரு அதிகாரி போய் பார்க்க முடியுமா? திமுக ஆட்சியில எனக்கு என்ன நடக்குது? எந்த திட்டம் வரல, எதுவுமே வரல. அதிமுக ஆட்சி வந்தா தான் மக்களுக்கு விடிவு காலம், எல்லாத்துக்கும் எதிர்காலம். எடப்பாடி முதலமைச்சர் வரணும். புரட்சி தலைவி அம்மா சொன்னாங்கல்ல, இந்த கட்சியும் ஆட்சியும் நூறாண்டுக்கு மேல் இருக்கும், ஆட்சி இருக்கும், நூறாண்டுக்கு மேல் இந்த கட்சி இருக்கும். அதுக்கெல்லாம் நம்ம வந்து கண்டிப்பாக பாடுபட வேண்டும். இந்த மாவட்டத்தை பொறுத்தளவுக்கு மூணு தொகுதியும் எப்ப நம்ம ஜெயிக்கிற தொகுதி தான். தேர்தலை விட்டுருங்க. நாடாளுமன்ற தேர்தல் மோடிக்கா ராகுல் காந்திக்கா ஓட்டு போட்டாங்க, அது உங்களுக்கு தெரியும், நமக்கு தெரியும். சட்டமன்ற தேர்தல் என்று வந்துவிட்டால் கண்டிப்பாக அதிமுக ஓட்டு போடுவாங்க, எந்த மாற்று கருத்து கிடையாது. அப்போ நம்முடைய பணிகளை செய்யணும். இன்னைக்கு யார் வேணாலும் வரலாம், பேசலாம். இன்னைக்கு இந்த ஆட்சியில சொத்து வரி, மின்கட்டண உயர்வு, அதே மட்டுமல்ல, ஒவ்வொருத்தரும் இபி பில் கட்டும் போது சரி, சொத்து வரி கட்டும் போது சரி நினைச்சு பார்ப்பாங்க. அது மட்டுமல்ல, இன்னைக்கு பார்த்து கட்டுமான பொருட்கள் கடுமையான விலை உயர்வு. இன்னைக்கு யாருக்குமே வேலை இல்லை, யாருக்கும் வேலை வாய்ப்பு இல்லை. உங்களுக்கு தெரியும், கொரோனா வந்த போதுதான் அப்ப நான் உள்ளாட்சி அமைச்சர் எடப்பாடி முதலமைச்சரா இருக்கும்போது அந்த நேரத்தில் ஒரு சட்டம் அனுப்புறாங்க டெல்லியிலிருந்து மத்திய அரசு, சிலரெல்லாம் விலை அதிகமான சொல்லி. அப்ப கூட எடப்பாடி சொன்னாரு, கொரோனா வந்திருக்கு, தொழில் இல்லை, எதையும் எந்த வரியும் உயர்த்த மாட்டேன்னு சொன்னாங்க. ஆனால் திமுக ஆட்சி அப்படி வரி உயர்த்தல் மட்டுமல்ல, வட்டி மாதிரி வருஷத்துக்கு ஆறு பர்சன்ட் போடுறாங்க சொத்து வரைக்கும் இபிக்கெல்லாம். ஆகவே மக்கள் தெளிவா இருக்கிறாங்க. ஆயிரம் ரூபாய் கொடுத்தோம் அதில் ஏமாற்ற முடியாது. இன்னைக்கு ஜெகன்மோகன் ரெட்டி மூவாயிரம் ரூபாய் கொடுத்தாரு கொடுத்தது, இன்னைக்கு அவர் எதிர்கட்சியை கூட வர முடியும். ஆகவே கண்டிப்பாக அடுத்தது அதிமுக ஆட்சியில மாற்று கருத்து கிடையாது.
தமிழ்நாட்டில் இருந்த கட்சி, அதிகமான திட்டங்கள் இருந்த கட்சி. முப்பத்தொரு ஆளுங்கட்சியா இருந்திருக்கோம், அதிகமான திட்டங்கள் கொடுத்திருக்கோம். காவிரி பிரச்சனை, முல்லை பெரியார் பிரச்சனை, கட்சி பிரச்சனை, இலங்கை தமிழ் பிரச்சனை, உரிமை பெற்ற கட்சி அதிமுக. திமுக உரிமை விட்டுக் கொடுத்தார். ஆகவே நாம் இந்த கட்சி இருக்கிற பெருமை. அது மட்டும் இல்ல, நீங்க வந்து குறைந்தால் அதுக்கு பின்னால் மிகப்பெரிய வெற்றி அதிமுக பெறும். ஒவ்வொரு தேர்தல் இருக்குங்க, ஒரு தோல்வி வந்தால் அது மிகப்பெரிய வெற்றி தான். ஆனா திமுகவுக்கு எப்படியோ வந்து எதிர்பாராத தான் வருவாங்க. நீங்க சொன்ன எண்பத்தி ஒன்பதுல ரெண்டா பிரிஞ்சே வந்தாங்க, தொண்ணூத்தி ஆறுல பொய்ய சொல்லி வந்தாங்க, அதுக்கு மேல ரெண்டாயிரத்தி ஆறு மைனாரிட்டி திமுக ஆட்சி, இருபத்தி ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு அப்படித்தான் மூணு சதவீதம் இல்ல, ஒன்றரை சதவீதம் தான். கூட்டணி கட்சியெல்லாம் வந்து ஒரு லட்சம் ஒரு லட்சம் ஜெயிச்சா கொடுத்த இடத்துல ஒன்றரை சதவீதம் கணக்கு போட்டு பார்த்தோம். அப்போ திமுக வேணும் என்று யாரும் ஓட்டு போடல, திமுக வேண்டும் என்று யாரும் ஓட்டு போடல. ஆகவே திமுக எப்ப வந்தாலும் அதுக்கப்புறம் அது மிகப்பெரிய தோல்விதான். நீ பார்த்துட்டு ஒரு வருஷத்துக்கு என்ன நடக்குது. கண்டிப்பாக நிச்சயமாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அதிமுக ஆட்சி, புரட்சி எம்ஜிஆருடைய ஆட்சி, அம்மாவுடைய ஆட்சி, புரட்சி தமிழ் எடப்பாடியார் தலைமையில அமையும். எந்த மாற்று கருத்துமே இல்லை. ரெண்டு மாசம் அற்புதமான ஆட்சி கொடுத்தார். எல்லாம் சொன்னாங்க, ஒரு முதலமைச்சர் வரும்போது மூணு மாசம் போயிடுவார், ஆறு மாசம் போயிடுவார். நாலு வருடம் ரெண்டு மாதம் அற்புதமான ஆட்சி தந்து புரட்சி தலைவர் அம்மா தந்த திட்டங்கள் மட்டுமல்ல, மக்களுக்கு தேவையான திட்டங்கள் இருந்தார் எடப்பாடியார். நீட் நீட் ஏமாற்றி இருந்தாங்க. இன்னைக்கு ஆறுநூறு மேற்பட்டவர்கள் எம்பிபிஎஸ் பிடிஎஸ் படிச்சு இன்னைக்கு மருத்துவராக எடப்பாடியார் காரணம், மறக்கக்கூடாது. பதினோரு மருத்துவக் கல்லூரி, வறட்சி காலத்துல நிவாரணம், கஜா புயல், வர்ணா புயல், தொடர்ந்து புயல் வந்தது, கடுமையான வறட்சி வந்தது, சுனாமி வந்தது அம்மா இருக்கும்போது. அதுக்கு பின்னால் இவருக்கு ஒரு சுனாமி போலவே ஒரு நோய் வந்தது. என்ன நோய் சொல்லுங்க? கொரோனா. கொரோனா புது நோய். அதுக்கு வந்த போது ஏர்போர்ட் ஆள் போட்டார், ஏர்போர்ட் மருத்துவம் இருந்தது. இப்ப இருக்கக்கூடிய சுகாதார மரியாதை எப்படி இருந்தது? எல்லா துறையும் நீ மத்திய அரசு விருது வாங்கினாங்க. அற்புதமான ஆட்சி தந்தார் எடப்பாடியார். விவசாய குடும்பத்தில் பிறந்தாலும் கூட ஒரு கிராமத்தில் இருந்து பிறந்தவர் அற்புதமான ஆட்சி. ஆகவே நாட்டு மக்கள் அத்தனை பேருமே ஒரே குரலாக எடப்பாடியுடைய ஆட்சி மீண்டும் வர வேண்டும் நினைக்கிறாங்க.